கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் செல்லப்பிராணிகளுக்கு வெறிநாய் தடுப்பு ஊசி திட்டத்தை நடத்துகிற தலைமை பொறுப்பு ஏற்றக்கூடிய கால்நடை பராமரிப்புத்துறையினுடைய மண்டல இணை இயக்குநர் அவர்களே, கால்நடை மருத்துவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கூடிய நம்முடைய நகராட்சியுடைய ஆணையர் அவர்களே, நம்முடைய நகர கழக செயலாளர் அருமை சகோதரர் ஜி ஆர் திருமலை அவர்களே, நகரமன்றத்துடைய தலைவர் சகோதரி காஞ்சனா சுதாகர் அவர்களே, துணைத் தலைவர் அருமை தம்பி ஸ்ரீதர் அவர்களே, கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அருமையண்ணன் கு அன்பழகன் அவர்களே, அருமையண்ணன் நிர்வாகிகள் மா அன்பழகன் அவர்களே, அருமை தம்பி அப்பர் ஸ்டாலின் அவர்களே, ஆசிரியர் ஜெயசீலன் அவர்களே, வட்டக்கழகத்துடைய சிறப்பான செயலாளர் அருமை சகோதரர் பழனி அவர்களே, நகரமன்ற உறுப்பினர்கள் சவுந்தர் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, ஆதிதிராவிடர் நலக்குழுவின் மாவட்ட அமைப்பாளர் தம்பி விமல் ஆனந்த் அவர்களே, துணை அமைப்பாளர் அருமை சகோதரர் அழகிரி அவர்களே, இளைஞரணி ராசிக் அவர்களே, நகரமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களே, நெல்சன் அவர்களே, அமர்வன் அவர்களே, தசரதன் அவர்களே, உமா சங்கர் அவர்களே, சிற்றரசு அவர்களே, பாபு அவர்களே, வட்டசர் பாபு அவர்களே, ஐடிவி பாலாஜி அவர்களே, அருமை மூத்த மனிதர் அருமை நித்யா அவர்களே, அமைப்பாளர் தசரதன் அவர்களே, பிரபா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சுதாகர் சுதா அவர்களே, நிர்மலா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பயனாளியாக கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய ராஜ்குமார் அவர்களே, டாக்டர் மணிமாறன் அவர்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசின் சார்பில் இந்த முயற்சி மிகவும் பாராட்டக்கூடியது. ஏன்னு சொன்னால், சட்டமன்றத்தில் நான் அமர்ந்திருக்கிற போது கால்நடை அமைச்சர் எழுந்திருந்த நேரத்தெல்லாம் கேள்வி கணைகள், தெருக்களில் நாய்கள் அதிகமாக உலவுவதை பிடிக்க மாட்டீங்க, அது கடித்தால் ரேபிஸ் நோய் வருகிறது, இந்த நிலையை எப்போது போக்குவது என்று கேள்வி கணைகள் அவர் நோக்கி பாயும். ஆனால் அவர் இதற்கான முயற்சி எடுக்கிறேன், அதற்கான தடுப்பூசி போடப்பட்டுதான் வருகிறது என்றெல்லாம் அவர் சொல்லி கூட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வலியுறுத்தலின் அடிப்படையில் நம்முடைய கால்நடை அமைச்சர் அருமையான அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கட்டளைக்கேற்ப, ஆலோசனைக்கேற்ப இந்த நாடெங்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். எனவே கால்நடையை பயன்படுத்துபவர்கள் இதன் மூலமாக தங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு இந்த ஊசி தடுப்பதன் மூலமாக இந்த நோய் பரவாமல் தடுக்க முடியும், ஆபத்தை தடுக்க முடியும். வெறிநாய், அந்த ரேபிஸ் என்கிற நோய் மிக மிக கொடுமையானது. எனவே அப்படிப்பட்ட நிலையை உணர்ந்து இந்த தமிழக அரசு எடுத்திருக்கிற இந்த முயற்சிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல நம்முடைய புதிதாக பொறுப்பேற்கக்கூடிய நகராட்சி கமிஷனர் அவர்கள் இந்த பகுதியில தெருநாய்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதுக்கு கருத்தடை செய்கிற கருத்தடை செய்கிற ஒரு முயற்சிகள் அந்த மாதிரி நீங்க வந்து அதை அறிவுரை பண்ணி அதை விளம்பரம் பண்ணி நகராட்சி மூலமாக கால்நடைகளுக்கு இந்த இது இந்த இதுக்கு பாதுகாப்பு இருக்கிற மாதிரி, அதே நேரத்தில் இதனால் நம்ம பொதுமக்கள் பாதிக்காத அளவுக்கு விழிப்புணர்வை நகராட்சி ஆணையர் அவர்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கால்நடைகள் வாயில்லாத ஜீவன், அதை நம்ம வந்து போக முடியாது, அது பிறப்பு பிறப்பு தான் தடுக்கும். எனவே அதுக்கும் ஒரு பாதுகாப்பையும் மக்களுக்கும் பாதுகாப்பையும் நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று இந்த நகராட்சி மூலமாக ப்ளூ கிராஸ் அமைப்பின் சார்பில் ஆயிரத்தி நானூறு செல்லப்பிராணிகளுக்கு ஊசி போடுறாங்க.